நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய பதவி நாளையோடு பறிக்கப்பட இருக்கின்றதா? ஐநா மன்றத்தின் ஆணையரோடு நடந்த கூட்டத்தில் என்ன கருத்துக்களை வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் பதிவிட்டால் அதில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பின் விளைவுகள் என்ன? அந்த கூட்டத்தில் சிறீதரன் அவர்கள் பேசிய கருத்துக்கள் என்ன? மக்கள் சார்ந்த விடயங்களை மையப்படுத்திய கருத்துக்களை எடுத்து வைத்தாரா, அல்லது அனுரா அரசாங்கம் எதை பேச வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்ததோ அதை பேசினாரா? வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய கொதிப்பிற்கு பின்னணியில் இருக்கக்கூடிய காரணங்கள் என்ன? அதுபோல தேசிய தலைவரோ தேசிய தலைவரை சார்ந்தவர்களோ உயிரோடு இருக்கக்கூடாது, அவர்கள் இருந்தால் இப்படிப்பட்ட நிலைமைகளை பார்த்தால் அவர்கள் நெஞ்சு வெடித்தே அவர்கள் மரணத்தை தேடிக்கொள்வார்கள் என்கின்ற ஒரு வேதனையான கருத்தை வைத்தியர் அர்ஜுனா பதிவிடுவதற்கான காரணங்கள் என்ன? பல செய்திகளோடு இந்த காணொலிக்குள் நாம் பயணிக்கலாம். குறிப்பாக மக்கள் மத்தியிலே ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஐநா மன்றத்தின் ஆணையர் விசாரணைக்காக இலங்கைக்கு வர இருக்கிறார். வருகின்ற 60வது ஐநா மன்றத்தின் அமர்வில் இலங்கைக்கு எதிரான அழுத்தங்கள் கொடுக்கப்படும், அதற்கான களங்கள் உருவாக்கப்படும் என்கின்ற நம்பிக்கை தமிழ் சொந்தங்கள் மத்தியிலே இருந்தது. இந்த சூழலில் செம்மணியில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய போராட்டம், மயிலிட்டியில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய போராட்டம் என தமிழ் மக்கள் ஒரு எதிர்பார்ப்புகளோடு தங்களுடைய மனக்குறைகளை தீர்க்கக்கூடிய களத்தை எடுத்துக்கொண்டு அவர்கள் அந்த போராட்ட களத்திலே நிற்கிறார்கள். இந்த சூழலில் ஐநா மன்றத்தின் ஆணையர் தமிழ் மக்களை சந்திக்க வருவதற்கான ஒரு களத்தை எடுப்பார் என்கின்ற செய்தி பரவலாக பேசப்பட்டது. அதற்கு முன்பு இன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஐநா மன்றத்தின் ஆணையரை சந்தித்து பேசுவதற்கான களம் உருவாக்கப்பட்டிருந்தது. அது ஒரு ரகசிய சந்திப்பு போலத்தான் வைத்திருந்தார்கள். அங்கு உள்ளே என்ன பேசுகிறார்கள், எதை எடுத்து வைக்கிறார்கள் என்கின்ற கருத்துகள் வெளியே தெரிந்துவிடக் கூடாது என்பதில் மிக தெளிவாக இருந்தது. அதன் அடிப்படையில் அந்த கூட்டம் உறுதி செய்யப்பட்டது. இந்த கூட்டத்தில் விமல் ரத்னநாயக்கா அவர்கள் தலைமையிலே இந்த கூட்டம் நடைபெற்றதாக செய்திகள் வருகின்றன. சஜித் பிரேமதாச அவர்கள் இருக்கக்கூடிய அதே நேரத்தில் விமல் ரத்னநாயக்கா அவர்களை தலைமையாக வைத்து இந்த கூட்டத்தை நடத்துவதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டதே பெரும் சந்தேகத்தை கிளப்பி இருக்கிறது என்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் குமரி இருக்கின்றார். அதுபோல வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் பல விடயங்களை குறித்த கருத்துக்களை இன்று பதிவிட்டிருக்கிறார். அந்த கருத்துகளில் உள்ளே என்ன நடந்தது என்கின்ற விடயத்தை மையப்படுத்திய செய்திகளை முதன் முதலாக அவர்தான் வெளியே எடுத்து வைக்கிறார் என்பதாகத்தான் நம்மால் அதை யூகிக்க முடிகின்றது. இன்று வைத்தியர் அர்ஜுனாவுடைய குரல் கம்மி இருக்கிறது. அவருடைய வார்த்தைகளில் வந்த அந்த வேகம், அவர் எடுத்து வைத்த கருத்துகளில் இருந்த ஒரு தாக்கம், அவர் எங்கேயோ மிகப்பெரிய ஒரு அவமானத்தை சந்தித்திருக்க வேண்டும், அல்லது இந்த மக்களை நம்பி இந்த மக்கள் இந்த அரசியல்வாதிகளை நம்பி பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள், ஆனால் இந்த அரசியல்வாதிகள் வேடதாரிகளாக இருக்கிறார்கள் என்பதை இந்த மக்கள் எப்பொழுது புரிந்து கொள்வார்கள் என்கின்ற ஒரு கோபம் அவர் மனதிற்குள் எழும்பியிருக்க வேண்டும். அதன் அடிப்படையில் தான் இன்று அவருடைய வார்த்தைகள் மிக மிக தடுமாற்றத்தில் இருந்தது, மிக மிக கோபத்தில் இருந்தது, மிகவும் கொந்தளித்து கருத்துக்களை பதிவிட்டிருந்தார். அப்படி ஐநா மன்றத்தின் ஆணையரை சந்திக்கக்கூடிய அந்த அரங்கில் நடந்த விடயங்கள் என்ன, அங்கு பேசப்பட்ட கருத்துகள் என்ன, மனோ கணேசன் அவர்கள் எந்த விதமான கருத்துக்களை பதிவிட்டு தமிழ் மக்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை உறுதிப்படுத்தினார் போன்ற பல விடயங்கள் இன்று பேசுபடு பொருளாக மாறுவதற்கான ஒரு களத்தை எட்டியிருக்கிறது. அந்த கூட்டத்திலே விமல் ரத்னநாயக்கா அவர்கள் தமிழ் சார்பில் அல்லது தமிழர்களுடைய சார்பில் ஐயா ஸ்ரீதரன் அவர்கள் பேசுவார்கள் என்கின்ற ஒரு கருத்தை எடுத்து வைத்ததாக செய்தி. ஸ்ரீதரன் அவர்கள் பேசுவதற்காக எழும்பிய பொழுது அவர் கொண்டு வந்திருந்த ஒரு கடிதத்தை எடுத்து வாசித்தார் என்பது கருத்து. அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருந்த வார்த்தைகள் வெறும் நான்கே நான்கு வார்த்தைகள். எங்களுடைய மக்கள் வடக்கு கிழக்கு பகுதியில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், அவர்களுக்கான நீதி வேண்டும், காணாமல் ஆக்கப்பட்ட மக்களுடைய அந்த என்ன ஆனார்கள் என்கின்ற விடயத்தை மையப்படுத்திய செய்திகள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும் என்கின்ற இந்த இரண்டு வார்த்தைகளை மட்டுமே ஒரு நான்கு வார்த்தைகள், அதை நான்கு வரிகளில் சொல்லிவிட்டு அமர்ந்து விட்டார். குறிப்பாக இந்த வார்த்தைகளை அவர் ஆங்கிலத்தில் சொல்லிவிட்டு அமர்ந்து விட்டார் என்கின்ற செய்தியை இப்பொழுது வெளியே வர தொடங்கி இருக்கின்றது. எங்கள் இனம் அழிக்கப்பட்டிருக்கின்றது, எங்கள் இனத்தில் சுமார் 1.5 லட்சம் தமிழர்கள் இழக்கப்பட்டிருக்கின்றார்கள், எங்களுக்கு சர்வதேச நீதிமன்றத்தின் முன்னால் நிறுத்தப்பட வேண்டிய ஒரு செயல்பாடுகள் ஆரம்பிக்கப்பட வேண்டும், குற்றவாளிகள் தப்பிப்பதற்கான எந்த களங்களும் உருவாகிவிடக் கூடாது போன்ற எந்த விதமான கருத்துகளையும் பதிவிடாமல் ஒப்புக்கு எழுதி வைத்து வந்த கருத்துக்களை பேசிவிட்டு ஸ்ரீதரன் ஐயா அமர்ந்து விட்டார் என்கின்ற கொதிப்புகள் இப்பொழுது வைத்தியர் அர்ஜுனாவிடம் எழும்பியிருக்கிறது. இவைகள் உள்ளே நடந்திருக்கக்கூடிய செய்தி என்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எடுத்து வைக்கின்றார். மக்கள் வாக்களித்து உள்ளே அனுப்பியிருக்கக்கூடிய விடயம் மக்களுடைய குறைகளை பேசுவதற்கான ஒரு களத்தை கொண்டதாக அமைய வேண்டும் என்கின்ற நிலைப்பாடுதான் அங்கு பிரதானமாக இருக்க வேண்டும். ஆனால் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அனுர ஆட்சியாளர்களுடைய கண்ணசைவிற்கு எதை பேச வேண்டும் என்பது அவர்களுடைய ஆலோசனையின் பேரில் திட்டமிட்டு அவைகளை மட்டுமே பேச வேண்டும் என்கின்ற கணக்கீட்டில் மட்டும்தான் ஐயா ஸ்ரீதரன் அவர்கள் அங்கு வந்திருந்தார் என்கின்ற ஒரு கருத்தை பதிவிட்டிருக்கின்றார் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள். ஸ்ரீதரன் அவர்கள் பேசிய கருத்து ஒரு சராசரியாக ஒருவர் பேசக்கூடிய ஒரு கருத்தை விட மிக கீழ்த்தரமான கருத்தாக இருந்தது என்பதுதான் வைத்தியர் அர்ஜுனாவுடைய பதிவாக இருக்கின்றது. நீங்கள் மக்களுக்காக வாழ்கின்றோம், மக்களை மையப்படுத்தி பேசுகின்றோம் என்கின்ற விடயங்களை குறித்தெல்லாம் பேசிக்கொண்டு இருக்கக்கூடியவர்கள் மக்கள் சார்ந்த விடயங்களை குறித்து பேசுவதற்கான ஒரு அருமையான களம் கிடைத்த இடத்தில் நீங்கள் பேசாமல் தவிர்த்தது ஏன் என்கின்ற கேள்வியையும் வைத்தியர் அர்ஜுனா எழுப்பியிருக்கிறார்.
அதுபோல இன்னொரு கருத்தையும் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் வைக்கின்றார். செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் இந்த கூட்டத்தில் அவர் கலந்து கொள்ளவே இல்லை என்கின்ற விடயத்தையும் மிக அழுத்தமாக பதிவிட்டிருக்கிறார். எதற்காக மக்கள் இவர்களுக்கு வாக்களிக்கிறார்கள் என்கின்ற கேள்வியை அவர் எடுத்து வைக்கின்றார். இந்த அரசியல்வாதிகள் உடைய செயல்பாடுகளை நான் பார்க்கின்ற பொழுது மனதிற்குள் நொந்து போய்விட்டேன். நான் இப்பொழுதெல்லாம் இறைவனிடம் வேண்டுவது ஒன்றே ஒன்றுதான், தேசிய தலைவரும் தேசிய தலைவரை சார்ந்த யாருமே இப்பொழுது உயிரோடு இருக்கக்கூடாது. அப்படி இருந்துவிட்டால் அவர்கள் இந்த அரசியல்வாதிகளுடைய நிலைப்பாட்டை பார்த்து அவர்கள் அதிலே நெஞ்சு வெடித்து இறந்து போவார்கள் என்கின்ற ஒரு வருத்தமான பதிவையும் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் வைத்திருக்கின்றார். எதற்காக வைத்தியர் அர்ஜுனாவிடம் இந்த கோபம் எழும்பியிருக்கிறது என்கின்ற பொழுது, ஐநா மன்றத்தின் ஆணையரிடம் பேசுவதற்கு நிறைய தகவல்கள் இருக்கின்றன. தமிழர்களுடைய இழப்புகளை மையப்படுத்தி, தமிழர்களுக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய கொடூரங்களை மையப்படுத்தி, தமிழர்கள் இதுவரை பட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அவல நிலைகளை மையப்படுத்தி பல செய்திகளை எடுத்து வைப்பதற்கான களங்கள் இருக்கிறது. ஆனால் இங்கு ஆட்டுவித்த பொம்மை போல ஆளுகின்ற கட்சிக்காரர்கள் சொன்ன கருத்துக்களை மட்டும் ஏற்றுக்கொண்டு அதை மட்டுமே ஒப்பிப்பதற்காக வந்து நின்று ஐயா ஸ்ரீதரன் அவர்கள் பேசிவிட்டு சென்று விட்டார் என்கின்ற கொதிப்பின் அடிப்படையில்தான் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இப்பொழுது கொதித்து போய் நிற்கின்றார். அவர் மிக தெளிவாக குறிப்பிடுகின்றார், நான் அரசியல்வாதியில் அல்லது இந்த அரசியல் நான் தொடர்வதற்கே விரும்பவில்லை. நீங்கள் வேறு யாரையாவது கூட தேர்ந்தெடுங்கள், ஆனால் நல்லவர்களை தேர்ந்தெடுங்கள், இப்படிப்பட்ட நடிகர்களை தேர்ந்தெடுக்காதீர்கள் என்று மிகவும் அழுத்தமான ஒரு கருத்து என்பதை விட ஆவேசமான கருத்துக்களை கொட்டி தீர்த்திருக்கின்றார் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள். இங்கு பல கேள்விகள் எழும்புகின்றன. வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய கோபத்தின் பின்னணியில் இருப்பது சராசரி அரசியலா என்றால் இல்லை என்பதுதான் அந்த கருத்துக்களில் இருந்து நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது. அப்படி என்றால் ஐயா ஸ்ரீதரன் அவர்கள் தனக்கு பேசுவதற்கான களம் கிடைத்த பொழுது பேசாமல் மௌனித்து நின்று வேறு விதம் ஒரு ஒப்புக்கு பேச வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை ஏன் எடுத்தார் என்கின்ற கேள்விகளும் எழும்பாமல் இல்லை. இந்த சூழலில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் பேசுவதற்கான நேரம் கேட்கின்றார். அப்படி நேரம் கேட்கின்ற பொழுது விமல் ரத்னநாயக்க அவர்கள் நேரம் இல்லை, எங்களுடைய அஜெண்டா, அதாவது நாங்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய இந்த நேரத்திற்குள் பேச வேண்டிய தகவல்கள் பேசி முடிந்து விட்டது, எனவே தற்பொழுது எங்களுக்கு நேரம் இல்லை, அதற்கான நேரம் இல்லை என்ற கருத்தை பதிவிடுகின்றார்கள். அப்படி பதிவிட்டதாகவும் வைத்தியர் அர்ஜுனா குறிப்பிடுகின்றார். அப்பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எழும்பி நான் ஒரு நிமிடம் பேச வேண்டும் என்ற கருத்தை எடுத்து வைக்கின்றார். அப்படி ஒரு நிமிடம் பேச வேண்டும் என்ற கருத்தை வைத்த பொழுது அதற்கு அனுமதி கொடுக்க வேண்டுமா வேண்டாமா என்கின்ற நிலைப்பாடுகள் நிலவியதாகவும் வைத்தியர் அர்ஜுனாவுடைய கருத்து இருக்கின்றன. ஆனால் அதன் பின்பு வைத்தியர் அர்ஜுனா 5 நிமிடம் பேசியிருக்கின்றாராம். அந்த 5 நிமிடத்திலும் அவர் சர்வதேச விசாரணை நடத்தப்பட வேண்டும், எங்கள் தமிழர்களுக்கு நடந்த இனப்படுகொலையை மையப்படுத்தி அதற்கு காரணமாக இருந்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், எங்கள் தமிழர்களுக்கான விடிவை கொண்டு வருவதற்கான களத்தை ஐநா மன்றம் எடுப்பதற்கான முயற்சிகளை எடுக்க வேண்டும் என்று இவர் கொந்தளித்து தீர்த்திருக்கிறார். வைத்தியர் அர்ஜுனாவுடைய இந்த கோப கருத்துகள் அனைத்துமே உண்மையிலே தமிழர்களுக்கு எதிராக நடந்த உண்மைகளைத்தான் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் பேசுகிறார்கள் என்று மனோ கணேசன் அவர்கள் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு ஆதரவாக இருந்திருக்கிறார் என்கின்ற செய்திகளும் வருகின்றன. இதை வைத்தியர் அர்ஜுனா உறுதிப்படுத்தி இருக்கின்றார். ஆனால் மற்ற அரசியல் கட்சிகளை சார்ந்தவர்கள் அல்லது மற்ற தமிழ் கட்சிகளை சார்ந்தவர்கள் மௌனம் பூத்து கொண்டு இருந்ததும் இந்த விடயங்கள், அதாவது தமிழர்களுக்கு எதிராக எந்த இனப்படுகொலையும் நடக்கவில்லை என்கின்ற ஒரு களத்திற்குள் அவர்கள் நின்ற ஒரு சூழலாகத்தான் இவைகளை பார்க்க முடிந்தது என்ற வைத்தியர் அர்ஜுனாவுடைய குமரல் பெரும் குமரலாக வெடித்து கொண்டு இருக்கின்றன. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் பேசி முடித்தவுடன் விமல் ரத்நாயக்கா குறிப்பிட்டாராம், நீங்கள் கிரிக்கெட் விளையாட்டை பார்த்திருப்பீர்கள், அதில் இந்த கிரிக்கெட் விளையாட்டில் 6 பந்துகள் போடப்படும், அதில் போடப்படுகின்ற அந்த ஒரு பந்தில் சில பந்துகள் நோ பால் என்கின்ற இலக்குக்கு சென்றுவிடும். அப்படி நோ பால் என்கின்ற இலக்கில் பயணிக்கக்கூடிய ஒரு மனிதர் தான் வைத்தியர் அர்ஜுனா என்று குறிப்பிட்டதாகவும் செய்தியை வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எடுத்து வைக்கிறார். இன்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த நேரலையில் அவர் குமரி தீர்த்திருக்கிறார் என்பதை விட தன்னுடைய கோபத்தை வெடித்து தீர்த்திருக்கிறார். இதுவரை ஐயா ஸ்ரீதரன் அவர்கள் என்று அழைத்து கொண்டிருந்த வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஸ்ரீதரன் அவர்கள் மீது மிக காட்டமான கோபத்தில் அவரை ஒருமையில் அழைத்தும் சில தகாத வார்த்தைகளை அழைக்கக்கூடிய அளவிற்கும் அவர் சென்றிருக்கிறார் என்கின்ற ஒரு விடயத்தையும் பார்க்க முடிகின்றது. அதே வேளையில் 27,000 வாக்குகள் எனக்கு அளித்து நீங்கள் எனக்கு வெற்றியை கொடுத்திருக்கிறீர்கள். உங்களுடைய மனநிலை ஒன்றே ஒன்றுதான், நான் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய நான் உங்களுக்காக பேச வேண்டும் என்பதுதான் உங்களுடைய மனநிலை. நான் உங்களுக்காக பேசுவதற்காக அந்த இடத்திற்கு சென்றிருக்கின்றேன். எங்கள் மக்கள் பட்டுக்கொண்டிருக்கக்கூடிய இன்னல்களை மையப்படுத்திய செய்திகளை எடுத்து வைக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் நான் அங்கு சென்றிருக்கின்றேன். அதுதான் எனக்கு பிரதான களமாக இருந்தது. வாக்களித்தவர்களுக்கு நான் உண்மையாக இருக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் நான் அங்கு பேசி தீர்த்திருக்கிறேன். என்னுடைய நாடாளுமன்ற பதவி தொடருமா இல்லை இன்று இரவோடு எடுக்கப்படுமா என்கின்ற விடயம் எனக்கு தெரியாது.
என்னுடைய நாடாளுமன்ற பதவி எடுக்கப்பட்டால் அதை குறித்து எனக்கு கவலை இல்லை. காரணம், எங்களுடைய குழந்தைகள் மரணத்தை தழுவியதை நான் கண்களிலே பார்த்திருக்கின்றேன். எங்களுடைய மருத்துவமனைகளின் மீது குண்டு மழைகளை பொழிந்து எங்களுடைய சிறு குழந்தைகள் மரணத்தோடு போராடி கொண்டிருந்ததை நான் பார்த்திருக்கின்றேன். அவர்களுடைய உடல்கள் சிதறி போய் மரணத்தை தரிசித்ததை பார்த்திருக்கின்றேன். அப்படி இழந்த என் இனத்திற்காக பேசுவதால் என்னுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி பறிக்கப்படும் என்றால் போனால் போகட்டும் போடா என்று தூக்கி எறிந்துவிட்டு நான் செல்வதற்கு தயாராகிவிட்டேன். உங்களிடம் ஒன்றை மட்டும்தான் நான் எடுத்து வைக்க விளைகின்றேன், அல்லது உங்களிடம் நான் திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய விடயம் ஒன்றுதான். இந்த அரசியல்வாதிகளை நம்பி நீங்கள் ஏமாந்து விடாதீர்கள். நல்ல தலைமைகளை தேர்ந்தெடுங்கள். அந்த நல்ல தலைமைகளை தேர்ந்தெடுத்து அவர்களை வாக்களித்து அவர்களை உங்களுக்காக பேசுவதற்கு அனுப்புங்கள். இந்த அரசியல்வாதிகள் அனைவருமே தங்களை முதன்மைப்படுத்தி கொண்டு பயணிக்கக்கூடியவர்கள். இவர்கள் இந்த தளபதியின் உறவினர், அந்த தளபதியின் உறவினர் என்கின்ற ஒரு பிம்பத்தை கட்டி அமைத்துக் கொண்டு தங்களை வளப்படுத்துவதற்கான ஒரு முயற்சிகளை மட்டும்தான் எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். இந்த சூழலில் உங்களிடம் நான் சொல்வது ஒன்றே ஒன்றுதான். நல்ல தலைமைகளை தேர்ந்தெடுங்கள். இந்த அரசியல்வாதிகளை நம்பாதீர்கள். இவர்கள் அனைவருமே உங்களை வைத்து ஏமாற்று வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள் என்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் குமரி இருக்கின்றார். உண்மையிலே அங்கு என்ன நடந்தது? வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் சொல்லக்கூடிய அனைத்து விடயங்களும் உண்மைதானா? சிறீதரன் ஐயா அவர்கள் உண்மையிலே ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அனுரா ஆட்சியாளர்களுக்கு வெண்சாமரம் வீசக்கூடிய களங்களை எடுத்துக்கொண்டு சிங்கள இராணுவத்தையும் சிங்கள ஆட்சியாளர்களையும் காப்பாற்றுவதற்கான முடிவை எடுத்து செயல்பட்டாரா? மனோ கணேசன் அவர்களுக்கு இருந்த உணர்வு கூட ஐயா ஸ்ரீதரன் அவர்களுக்கு இல்லாமல் போனதின் காரணம் என்ன போன்ற பல கேள்விகள் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. இதற்கான விடைகளையும் இதற்கான பதில்களையும் ஐயா ஸ்ரீதரன் அவர்கள் சொல்கின்ற பொழுது அதை வைத்துதான் மக்கள் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும் என்பதுதான் தற்பொழுது இருக்கக்கூடிய செய்தி. தற்பொழுது வந்திருக்கக்கூடிய இந்த செய்திகளை வைத்து பார்க்கின்ற பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் மிகவும் உடைந்து போய் இருக்கிறார். நாம் இந்த அரசியல்வாதிகளை நம்பி நாமும் ஏமாந்து விட்டோமே என்கின்ற ஒரு வருத்தம் அவர் மனதில் இருக்கின்றது. உண்மையில் அங்கு நடந்தது என்ன என்பதை அரசு வெளியே சொல்வதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் அங்கு கலந்து கொண்டவர்கள்தான் சொல்ல முடியும். ஸ்ரீதரன் ஐயா அவர்கள் இதை குறித்த ஒரு வெளிப்படையான ஒரு கருத்தை அவர் முன்வைப்பது சால சிறந்ததாக இருக்கும். நன்றியுடன் இன்பா.